ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு கடுங்காப்பி வைக்கிற வீடியோ தாங்க. கடுங்காப்பி வைக்கிறதுனா உங்களுக்கு தோட்டத்துலேயே வைக்கிறோம். அதாவது வீட்டிலேருந்து வச்சு கொண்டு வராமல் இங்கே வைக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு சரி இங்கனக்குள்ளேயே சூடாக வச்சு கொடுக்கலாமே அப்படின்ட்டு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள் மக்களே. சரி வேலை பார்த்துட்ருக்காங்க, அதுவும் தண்ணியில் வேலை பார்க்குறாங்கல்ல, சரி கொஞ்சம் சூடாக வச்சு கொடுத்தா குடிச்சிக்குவாங்க அப்படின்ட்டு சரின்ட்டு கடுங்காப்பி வச்சு கொடுக்கலாமே அப்படின்ட்டு வச்சிட்ருக்கேங்க. தண்ணி காஞ்சிட்ருக்கு. என்னடா கடுங்காப்பி வைக்கிறதெல்லாம் வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. சரி சும்மா டைம் பாஸ் தானே எல்லாமே, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக. பார்த்திங்கன்னா நல்லா அது எப்படி இருந்தாலும் அந்த தோட்டத்தில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப எதுவுமே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். சரி வீட்டில் செஞ்சு கொண்டு வரதை காட்டிலையும் நம்ம வெளியில் அடுப்பு பற்ற வச்சு கல் கூட்டி அந்த இந்த மாதிரி பண்ணுறப்ப ஒரு அது ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு, அது ஒரு மனசு திருப்தியும். அப்படியே அப்போ அப்பப்போ சூடாக பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். மக்களை தண்ணி காய ஆரம்பிச்சிருச்சு. டீ தூள் போட்டாச்சுங்க. அது காப்பி பொடி போட்டால் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் வாங்கிட்டு வரலங்க, மறந்தாச்சு. சரி டீ தூள் தான் இருந்தது. சரி டீ தானே நல்லது வெயிலுக்கு அப்படின்ட்டு கடும் டீயை போட்டாச்சுங்க. ரொம்ப நல்லாச்சுங்க இப்படி அடுப்பில் சமைச்சு. பார்த்திங்கன்னா நல்லா கிளி சவுண்டு, காக்கா இதெல்லாம் நல்லா தோட்டத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல சவுண்டு, நல்ல ஒரு நல்லாவும் இருந்துச்சுங்க. நல்லா கொதி வரணும் இல்லைங்களா. கடுங்காப்பி போட்டாச்சுங்க. கடுங்காப்பி தயார். ஓகே, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாங்க போய் கொடுக்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.
திருடிய இதயத்தை திருப்பிக் கொடுத்து விடு காதலா, என் காதலா, என் காதலா. அள்ளிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி.